என் அன்பு பிள்ளையே, பேராசை என்பது எப்போதும் பல பலவென்றுதான் இருக்கும். ஆனால் அதுவே ஒரு மனிதனை குருடனாக்கிவிடும். பேராசை ஒரு மனிதனை தன் சொந்தங்கள் மற்றும் நண்பர்களிடமிருந்து ஒருவரை நிரந்தரமாக பிரித்துவிடும். பேராசை நிறைந்த மனிதனுக்கு கண்ணில் படுவதெல்லாம் சுயநலமாகத்தான் தெரியும். அடுத்தவன் வாழ்வது அவன் கர்ம வினைப்படி வாழ்கின்றான், நாம் வாழ்வது நம் கர்ம வினைப்படி வாழ்கின்றோம் என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆதலால் மற்றவர்களை பார்த்து பொறாமை மற்றும் பேராசை கொள்ளாமல் வாழ கற்றுக்கொள். உன்னையும் மற்றவர்கள் மத்தியில் உயர்ந்து வாழ வைப்பேன். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு குழந்தையே. தெரிந்தே பாவம் செய்யாதே. உன்னை நம்பினோரை ஏமாற்றாதே. நீ அவர்களுக்கு செய்யும் துரோகம் எனக்கு செய்வதற்கு சமம் என்பதை புரிந்து கொள். இறைவனுக்கு நன்றி செலுத்திக் கொண்டு வாழப் பழகு. வாழ்க்கை வசந்தமாகும். எவ்வளவு பெரிய வீடாக இருந்தாலும் கதவு சிறியது தான். எவ்வளவு பெரிய கதவாக இருந்தாலும் பூட்டு சிறியது தான். எவ்வளவு பெரிய பூட்டாக இருந்தாலும் சாவி சிறியது தான். இவ்வளவு சிறிய சாவியை வைத்து அவ்வளவு பெரிய வீட்டை திறந்து செல்கின்றோம். வாழ்க்கையும் இதே மாதிரி தான் குழந்தையே. நமக்கு வரும் எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதன் தீர்வுக்கு ஒரு சிறிய மாற்றமோ சிறிய தீர்மானமோ போதும். அதுவே அத்தனை பிரச்சனையை தீர்க்கும் சாவியாக அமைந்துவிடும். சாவி இல்லாத பூட்டை மனிதன் உருவாக்குவதில்லை. தீர்வு இல்லாத பிரச்சனைகளை இறைவன் அனுமதிப்பதும் இல்லை. எந்த சூழ்நிலையிலும் இறைவனுக்கு நன்றி செலுத்திக் கொண்டே இரு. அவன்தான் இறைவன். பூமியில் உள்ள எல்லா உயிரினங்களுக்கும் உணவு வழங்குகின்றவர். உலகில் மனிதனாய் பிறந்திட்ட ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்கள். இறைவன் சிலரை வறுமையால் சோதிக்கின்றான், இன்னும் சிலரை நோய் நொடிகளால் சோதிக்கின்றார், இன்னும் சிலரை கடன் தொல்லைகளால் சோதிக்கின்றார். ஆக ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விதமான சோதனைகள். நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம் நமக்கு மட்டும் தான் இவ்வளவு சோதனைகள் என்று. கொஞ்சம் திரும்பி பார்த்தால் புரிய வரும், மற்ற மனிதர்களும் நம்மை போன்றோ நம்மை விட அதிகமாகவோ சோதனைக்குள்ளாக்கப்படுகின்றார்கள் என்று. இறைவனுக்கு நன்றி செலுத்துங்கள். நீ உன் குடும்பத்துடன் ஒன்று சேர்ந்து இருக்கின்றாய். எத்தனையோ பேர் தமது உறவுகளை இழந்து தவிக்கின்றனர். நீ உனது தொழிலை நோக்கி செல்கின்றாய். எத்தனையோ பேர் தொழில் இல்லாமல் அலைகின்றனர். நீ உடல் ஆரோக்கியத்துடன் உலா வருகின்றாய். எத்தனையோ பேர் நோயாளிகள் அதை பெறுவதற்கு வேண்டி கோடியை கொட்டுகின்றனர்.
நீ இன்னும் உயிருடன் இருக்கின்றா. எத்தனையோ மரித்த ஆன்மாக்கள் உலகிற்கு வந்து நல்லறம் புரிய ஏங்குகின்றனர். நீ நீயாக இரு. எத்தனையோ பேர் அவர்கள் உங்களைப் போல் இருக்க ஆசைப்படுகின்றனர். எந்நேரமும் மகிழ்ச்சியுடன் இருக்க பிறரை மகிழ்வி. இறைவனுக்கு நன்றி செலுத்திக் கொண்டே இரு. பொறுமையை விட மேலான தவமும் இல்லை, திருப்தியை விட மேலான இன்பமும் இல்லை, இரக்கத்தை விட உயர்ந்த அறமும் இல்லை, மன்னித்தலை விட ஆற்றல் மிக்க ஆயுதமும் இல்லை. தோல்விகள் சூழ்ந்தாலும் இருளை விலக்கும் கதிரவன் போல அதனை நீக்கி அடுத்தடுத்த வெற்றி படிகளில் காலடி எடுத்து வை. முடியும் வரை அல்ல, உன் இலக்கினை அடையும் வரை. முகமலர்ச்சியோடும் நம்பிக்கையுடனும் இரு. இறைவன் உனக்கு அருள் புரிவார். யாரார் எந்தெந்த தெய்வங்களை வணங்குகின்றார்களோ அவரவர்கள் அந்தந்த தெய்வங்களிடம் முழுமையாக சரணடைந்து விடுங்கள். உங்கள் வாழ்க்கை வளமாகிவிடும். இது சத்தியமான உண்மை குழந்தையே. ஒரு அதிசயம் வெகு விரைவில் நடக்கப் போகின்றது. உனக்காக நான் ஒதுக்கிய நல்ல நேரம் வந்துவிட்டது குழந்தையே. எனது ஆசிர்வாதத்தை பெறப்போகின்றாய். இதோ உன் வாழ்வில் இருள் நீங்கி வெளிச்சம் தோன்றும் நாள் மலர்ந்து விட்டது. இன்னும் சில நாட்களில் நீ மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கப் போகின்றா. அதை நான் சந்தோஷமாக கண்டுகளிக்கப் போகின்றேன். அன்பும் ஒரு அளவுக்கு மேல் அதிகமாக ஒருவர் மீது காட்டப்படுமேயானால் வெறுப்பினை ஏற்படுத்தும். சிந்தித்து செயல்படு குழந்தையே. அமுதமாக இருந்தாலும் எளிதாக கிடைத்தால் அதை ஏற்காது மனம். இந்த உலகம் அப்படித்தான். அதுபோலத்தான் உன் அருமை தெரியாமல் உன்னை ஒதுக்கும் சில உறவுகளுக்கும் தெரியவில்லை. கவலைப்படாதே, காலம் விரைவாக மாறப்போகின்றது. காத்திரு. உன்னை வழிநடத்த நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கின்றாய்? உனது எதிர்காலம் துன்பத்தில் ஆழ்த்திவிட நான் எப்படி அனுமதிப்பேன் குழந்தையே? என் மீது நம்பிக்கை வை. முக்காலமும் அறிந்தவன் நான். உன் வாழ்க்கையை நான் அறிவேன். உன் துன்பம் முடிவுக்கு வரப்போகின்றது. நீ செய்யும் அனைத்து செயல்களிலும் என்னை நினைத்து செயல்படு. உனக்கான வெற்றி நிச்சயம். நான் எனது ஆட்டத்தை ஆரம்பிக்கப் போகின்றேன். நீ தயாராக இரு. உன்னை அழ வைத்தவர் முன்பு உன்னை தலைநிமிர்ந்து நான் வாழ வைப்பேன். உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நான் நிறைவேற்றித் தருவேன். யாரையும் பழிவாங்க நினைக்காதே. உன்னை ஏமாற்றியவர்கள் தன் கர்ம வினையை அடைவார்கள். நீ அதிர்ஷ்டசாலியாக இருந்தால் அவை உன் கண் முன்னே நிகழும். நான் எங்கேயும் எப்போதும் இருக்கின்றேன். எங்கெல்லாம் என் படத்தை காண்கின்றாயோ நீ காணும் அந்த படத்தின் மூலமாக நான் என் தரிசனத்தை வழங்குகின்றேன். தெரிந்து கொள், நீ எப்படி என்னை காண்கின்றாயோ அதேபோல் நானும் உன்னை காண்கின்றேன். நீ எங்கெல்லாம் போகின்றாயோ என்னவெல்லாம் செய்கின்றாயோ அங்கே நானும் உன்னுடன் துணை நிற்பேன். இனி நீ எங்கேயும் தனியே செல்ல அனுமதிக்க மாட்டேன் குழந்தையே. என் அன்பில் இருந்து நீ ஒருபோதும் விடுபட முடியாது குழந்தையே. வெளிப்படையாக இருப்பவர்களை விட வேஷம் போடுபவர்களுக்குத்தான் இந்த உலகில் மதிப்பு.
அன்பு குழந்தையே, தோல்வி இல்லாத வாழ்க்கை பயனற்றது. போராட்டம் இல்லாத வாழ்க்கை சுவையற்றது. கடவுளுக்கு பயப்படாதீர்கள், கர்ம வினைகளுக்கு பயப்படுங்கள். ஏனெனில் கடவுள் மன்னிப்பார். கர்ம வினைகள் திரும்ப வந்தே தீரும். மகிழ்ச்சி என்பது உன் மனதின் வடிவம். வெளி உலகத்திற்கும் அதற்கும் சம்பந்தமே இல்லை. மனதில் என்றும் மகிழ்ச்சியாக இரு. கலங்காதே. சிறிய செயல்களில் உண்மையாக இரு. ஏனெனில் அதில் தான் உனது வலிமை அடங்கி இருக்கின்றது. தேனுக்காக பூக்கள் மீது உட்காரும் பட்டாம்பூச்சி போலத்தான் சில உறவுகளும் தேவைக்காக உன்னிடம் ஒட்டி கொள்கின்றது. வேலை முடிந்தவுடன் அதுவும் உன்னை விட்டு பிரிந்து போகும். ஒளிவதும் பதுங்குவதும் தவறுக்கானது. ஆனால் ஒதுங்கி நிற்பது புரிதலுக்கானது. இருக்கும்போது சொன்னதை விட இறந்த பிறகு சொல்லி சென்றது தான் அதிகம். அப்பா எனும் உறவு நம் எண்ணங்களைப் போல வலிமை வாய்ந்த ஊக்க சக்தி வேறொன்றும் இல்லை. நம் கீழ்நிலையில் இருக்கும் போதும் நம் எண்ணங்களை மேல்நிலையிலேயே வைத்திருப்போம். உள்ளம் தெளிவாகவே, எண்ணம் உயர்வாகவே. உனக்கு அனைத்தும் நல்லதே நடக்கும். பிறர் கேலி செய்கின்றார்களே என பின்தங்கி விடாதே. முன்னேறி சென்று திரும்பிப்பார். அவர்கள் அதே இடத்தில் நின்று வேறொருவரை கேலி செய்து கொண்டிருப்பார்கள். எல்லோருக்கும் நல்லவர்களாக இருக்க முடியாது. எல்லோருக்கும் நல்லவர்களாக இருக்க வேண்டும் என்ற அவசியமும் உனக்கில்லை. உன்னை நம்பி உன்னுடன் யார் இருக்கின்றார்களோ அவர்களை நல்லபடியாக பார்த்துக்கொள். அது போதும் குழந்தையே. உண்மையான வார்த்தைகள் எப்போதும் அழகாக இருப்பதில்லை. அழகான வார்த்தைகள் எப்போதும் உண்மையாக இருப்பதில்லை. நமக்கு பிடித்தவர்களிடம் உண்மையாக இருக்க வேண்டும் என்பதில் ஜெயித்து விடுகின்றோம். ஆனால் அதே உண்மையை அவர்களிடம் எதிர்பார்க்கும் போது தோற்றுத்தான் போய்விடுகின்றோம். ஒரு ஆண் தன் மனைவியை ஒரு தாயாக நினைத்து கொள்ள வேண்டும். ஒரு பெண் தன் கணவனை பிள்ளையாக நினைத்து கொள்ள வேண்டும். இவ்வாறு நினைத்தால் வாழ்க்கை என்றும் சொர்க்கமாக இருக்கும். வாழ்க்கை வசந்தமாகும். நம்மிடம் எவ்வளவு பெரிய சொத்து இருந்தாலும் தாய் தந்தையை விட மிகப்பெரிய சொத்து இவ்வுலகில் வேறேதும் இல்லை. அவர்களை தனிமையில் விட்டு விடாதீர்கள். சுமைகளைக் கண்டு நீ துவண்டு விடாதே. இந்த உலகை சுமக்கும் பூமியே உன் காலடியில் தான் என்பதை மறந்து போகாதே. உண்மையான அன்பில் அக்கறை மட்டுமல்ல, அரவணைப்பு மட்டுமல்ல, புரிந்து கொள்ளுதல் மட்டுமல்ல, விட்டு கொடுத்தல் மட்டுமல்ல, சில கடுமையான கண்டிப்பும் கொடுமையான கோபங்களும் உரிமையுள்ள கட்டுப்பாடும் அழகான அவஸ்தையும் அடங்கித்தான் இருக்கும். எப்பொழுதும் நம் குணத்தையும் பழக்க வழக்கங்களையும் சோதனைக்கு உட்படுத்த சிலர் கூடவே இருப்பார்கள். என்ன செய்ய வேண்டும் என்று முடிவெடுப்பது போலவே என்ன செய்யக்கூடாது என முடிவெடுப்பதும் அவசியம் குழந்தையே. மரியாதையை பெற தகுதியற்றவர்களுக்கு அதை தாருங்கள். நாம் தரும் மரியாதை அவர்கள் குணத்திற்கு சன்மானம் அல்ல, நம் குணத்தின் பிரதிபலிப்பு.
எதையும் அதிகம் நினைத்து உன்னை நீயே காயப்படுத்திக் கொள்ளாதே. மண்ணை பிளந்து விதை வெளியே வர சில கடுமையான சூழ்நிலையை சந்தித்தால்தான் முடியும். வாழ்க்கையும் அப்படித்தான் குழந்தையே. உனது கண்ணீர் துளிகள் மிகவும் மதிப்பு மிக்கது. அதை யாருக்காகவும் வீணாக்காதே. நீ போகும் பாதையாவும் இனி சோலைவனமாய் மாறும். விரைவாக உனக்கு நல்லது நடந்தே தீரும். உன்னை ஒருவர் குறைத்து பேசும்போது அடக்கமாக இரு, அது உன் வீரம். உன்னை ஒருவர் புகழ்ந்து பேசும்போது எச்சரிக்கையாயிரு, அது உன் விவேகம். காலம் தாழ்த்தி செய்கின்ற உதவியும் தேவைப்படும் போது காட்டப்படாத அன்பும் துன்பத்தில் இருப்பவருக்கு கொடுக்கப்படாத ஆறுதலும் பயனற்றவையே குழந்தையே. உங்களால் முடிந்ததை அப்போதே செய்து வாழுங்கள். அதுவே சரியான வாழ்வு முறையாகும். தவறான பாதையில் வேகமாக செல்வதை விட சரியான பாதையில் மெதுவாக செல்லுங்கள். வாழ்க்கையை புரிந்து கொள்ளலாம். வருந்தாதே தங்கமே, எனது அருளால் உனக்கு நல்வாழ்வு உண்டாகும். நான் இருக்கின்றேன். வாழ்க்கையில் எத்தனையோ பெரிய கஷ்டங்கள், நஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் இவையெல்லாம் வந்தாலும் ஊக்கப்படுத்தவும் உன்னால் முடியும் என்று கூறவும் ஒரு உறவு இருந்தாலே போதும். நம்மிடம் தோல்வி கூட தோற்று போகும். உன் மனதிடம் ஒரு குழந்தையைப் போல் உறவாடு. அந்த குழந்தையிடம் மிகவும் அன்பான மரியாதையான வார்த்தைகளை கொண்டு உரையாடு. குறுகிய காலத்தில் உன் குழந்தை நீ சொல்வதை கேட்கும். நீயும் உன் குழந்தை சொல்வதை கேட்பாய். நீ என்னை நம்பிவிட்டாய் உன்னை காக்க வேண்டியது எனது கடமை. நீ கலங்காமல் உன் கடமையை செய்து கொண்டிரு. இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். அன்பு குழந்தையே, நம்பிக்கை ஒன்று இருந்தால் போதும். இருட்டில் நடந்தாலும் இமயம் வரை செல்லலாம். நீ தொட்டது எல்லாம் பொன்னாகும் நேரம் இது. நீ நினைத்த காரியங்கள் எல்லாம் நிறைவேறும். எதை பற்றியும் நினைத்திருக்காதே. உனது கை ஓங்கும் நேரம் இது. அன்பெனும் மந்திரத்தை அனைவரும் அறிவர். ஆனால் எவரும் அதனை பிரயோகப்படுத்துவதில்லை. காலை எழுந்து கண் விழிக்கும் போது என்னை நினைத்துக்கொள். என்னுடைய பெயரை உச்சரித்தபடி உன்னுடைய நாளை துவங்கு. அமைதியான மனதுடனும் புன்னகையுடனும் உன் நாளை துவங்கு. நான் உனக்கு துணையாக இருந்து அந்நாளை இனிய நாளாக மாற்றிக் கொடுப்பேன். உறவுகளில் மனிதனுடைய இஷ்டமே இல்லாமல் இறைவனே நேரடியாக வழங்கும் உறவுகள் தாய், தந்தை, சகோதர உறவுகள். மனிதனுடைய மந்த புத்தியும் இறைவனுடைய சொந்த புத்தியும் சம அளவில் தேடித்தரும் உறவு மனைவி, கணவன் என்னும் உறவு. யாரெல்லாம் நம்மோடு இருப்பார்கள், விலகுவார்கள் என்று காலம் முடிவு செய்வதில்லை. அவரவர்களின் வார்த்தையும் நடத்தையும் தான் முடிவு செய்கின்றது. முழு பக்குவம் என்பது விரும்புவது கிடைக்காவிட்டாலும் விரக்தியடையாமல் இருப்பது தான். எந்த வேலையும் நாளை நாளை என்று தள்ளி போடாதீர்கள். எதுவும் இல்லை என்று கலங்காதே. இல்லாதவன் தான் எதையும் பெறப்போகின்றவன். வாழ்க்கை ரசிப்பவனுக்கு பிரச்சனை ஒன்றும் பெரிதல்ல.
உனக்கு கிடைத்திருக்கும் வாழ்க்கை எத்தனை பேருக்கு கிடைக்கவில்லை என்று நீ தெரிந்து கொண்டால் ஆண்டவனுக்கு நன்றி சொல்ல மட்டுமே கோவிலுக்கு செல்வார். ஆயிரம் தடவை யோசித்து முடிவெடுப்பதை விட எடுத்த முடிவில் நிரந்தரமாய் இருப்பதே அழகு. நேரத்திற்கு தகுந்த மாதிரி ஒருபோதும் மாறாதே. உன்னை விட உயர்ந்தவர் யாரும் இல்லை, உன்னை விட தாழ்ந்தவரும் யாரும் இல்லை, உனக்கு சமமானவர் யாரும் இல்லை. நீ தனித்துவமானவன், மற்றவர்களும் அப்படித்தான். நீ என் குழந்தை, நிறைய கஷ்டப்பட்டு விட்டாய். இப்போது போதும் தங்கமே. இத்தனை நாட்களை நீ எப்படி கழித்தாய் என்று எனக்கு நன்றாக தெரியும். இனி எந்த பிரச்சனையும் இல்லை. நீ நல்ல வாழ்க்கையை வாழப் போகின்றாய். என் ஆசிகள் என்று முன்னோடு இருக்கும். வாழ்க்கையில் நீ பயணிக்கும் வழியில் என் துணை உனக்கு நிச்சயமாக இருக்கும். உன் வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் உன் saiappa நான் துணை இருப்பேன். தொட முடியாத உயரத்தில் உன் கனவுகள் இருந்தாலும் தொட்டு விடலாம் என்ற நம்பிக்கையில் நீ போராடு. உன் saiappa நான் துணை இருக்கின்றேன். நீ உயிராக நினைக்கும் இந்த Sai உன்னுடனே இருக்கின்றேன். கலங்காதே தங்கமே, குழந்தையாக நான் வருவேன். குறையின்றி உன்னை வாழ வைப்பேன். பொறுமையாக நீ இரு. பல பொக்கிஷமும் கொண்டு வருவேன். நீ கேட்டது எல்லாம் நடக்கத் தொடங்கிவிட்டது. இனி என்ன கவலை உனக்கு? இனி ஒவ்வொன்றாக நடக்கத் துவங்கும். வருவதை வைத்து சந்தோஷமாக இரு. நீ தேடி சென்ற காலம் விலகி அனைத்தும் உன் வருகைக்காக காத்திருக்கும் நேரம் இது. மனம் தளராதே. கலங்கிய விழிகளோடு உன் வேண்டுதல்களுக்கான பதிலை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றாய். இதோ ஆசிர்வதித்து விட்டேன். எல்லாம் சரியாகிவிடும். என் வைரமே, யார் யாருக்கு என்ன தேவை என்பது எனக்கு நன்றாக தெரியும். அதை அவர்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பேன். இங்கே தேவையானது பொறுமையும் நம்பிக்கையும் தான். பொறுமையோடு காத்திருந்தால் என் அருள்மழை நிச்சயம் உன் மீது பொழியும். அது நீ எதிர்பார்த்ததற்கு மேலாகவே இருக்கும் குழந்தையே. என்னிடம் வந்த பின்னும் நீ அழலாமா? உனக்கு ஆறுதலும் நானே, நல்ல மாறுதலும் நானே. உன் வாழ்க்கையில் நான் உன் அன்புக்கு தகுதியானவர்களை அனுப்புவேன். அதுவரை நீ சற்று பொறுமையாக இரு. நீ துவண்டு போகும் சமயத்தில் ஏதோ ஒரு வடிவில் உனக்கு துணையாக நான் இருப்பேன். நீ நினைப்பதெல்லாம் நல்லதாகவே இருக்கட்டும். அதை நான் நிறைவேற்றுகின்றேன். நீ தேடி சென்ற காலம் விலகி அனைத்தும் உன்னை தேடி வரும். உன்னை வெறுத்தவர்கள் முன் நீ வாழ்ந்து காட்டுவாய். சிக்கல்களை எல்லாம் நீ கடந்து விட்டாய் தங்கமே. தூற்றியவரும் போற்றுவார்கள். இனி உன் வாழ்க்கை சகல செல்வங்களுடன் சிறப்பாய் பயணம் செய்யும். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.